இன்று வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான கிடாரி கன்று, மொத்தம் ஐந்து கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்று தான் ஐந்து கன்றுகளுமே. இதனுடைய டீட்டெயில் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். அதே மாதிரி நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இந்த கன்றுகள் எல்லாமே எட்டு மாதத்து கன்றுன்னு சொல்லியிருக்காருங்க. எல்லா கன்றுகளுமே நல்ல தரமாக இருக்குது. எந்த கன்றுமே குறை என்பது சொல்லவே முடியாதுங்க. நல்ல தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. குட்டவாலு, குறக்கடுவு இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. சுழி சுத்தமான கிடாரி கன்று, அதனால் நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மாட்டு வியாபாரி ராஜாபுரத்தில் தான் விற்பனைக்காக இருக்குது. கன்று பாருங்க எந்த அளவுக்கு நல்ல நெட்டு ஓட்டமான கிடாரி கன்றாக இருக்குன்னு சொல்லி நல்ல கலர் வளர்ந்துருக்கு. அதே மாதிரி கச்சப் கிடாரி கன்றும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக நல்ல சதை பிடிப்பாக நல்ல பெருங்கூட்டு கிடாரி கன்றாக இருக்குது. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உடனே கால் பண்ணுங்கள். இதனுடைய விலை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கிடாரி கன்றுகளும் சேர்த்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா மார்க்கெட் வேல்யூ வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. நல்ல நெட்டோட்டமான கிடாரி கன்று, ஐந்து கிடாரி கன்றுகள் நாற்பதனாயிரத்துக்கு எங்கே போனாலும் வாங்கவே முடியாது. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசுங்க. கன்றுகள் பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச கன்றை குறிப்பிட்டு அதுக்கு ரேட்டு பேசி நீங்கள் அட்வான்ஸ் போட்டுருங்க. ஏன்னா கன்றுகள் நிறைய சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த கச்சப் கன்றெல்லாம் பாருங்கள், நல்ல தரமாக இருக்குது. உடனே அட்வான்ஸ் போட்டுக்காங்க. நல்ல தரமான கன்றுகளாக வாங்கி சேல்ஸ் பண்ணுறாரு. விலையும் கம்மி தான், மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.